ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசியை வச்சு வடகம் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான அளவுக்கு 3 கிலோ பச்சரிசி எடுத்துருக்குறோம். இதை வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே தண்ணி ஊற்றி 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 டைம் நாம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை நல்லா அரிச்சிட்டோம் கல் இல்லாமல். இப்போ வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். நம்ம வடகம் செய்கிறதுக்காக வெளியில் அடுப்பில் தான், விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக உலை வச்சுருக்குறோம். அது கொதிக்கிட்டோம். நம்ம அது வரைக்கும் அந்த அரிசியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். வச்சுருந்த 3 கிலோ பச்சரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. வடகத்தில் சேர்க்கறதுக்காக இந்த உலை கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து ஓமம் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து இட்லி சோடா, தேவையான அளவுக்கு உப்பு வடகத்துக்கு, ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இதெல்லாம் வடகத்தில் நம்ம போடுறோம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். உலை கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்த உப்பு, இட்லி சோடா, ஓமம், ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம மாவை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி களி மாதிரி வரும், அதை மாதிரி கிண்டணும். எல்லா மாவும் வலிச்சு ஊற்றிட்டு கிண்டிக்கலாம். இதே மாதிரி கீழே மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா எல்லாம் அந்த உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக எல்லா இடத்துலையும் பரவிடும். நம்ம புளியறதுக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் புளியறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம முறுக்கு வழக்கு இல்லைன்னா கவரில் போட்டு புளிஞ்சிடலாம். இப்போ வந்து நல்லா மேலே கீழே மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த கரண்டி வளையுது, அதனால் நம்ம துடுப்பு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா களி துடுப்பு வச்சு நம்ம மேலே கீழே நல்லா கிண்டி விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். இந்த மாதிரி ரெண்டு பாத்திரத்துக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சிக்கலாம். எடுத்து முறுக்கு உலக்கில் போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அச்சு புளிய போகிறோம். நம்ம வடகம் 3 கிலோவும் இந்த அளவுக்கு புழிஞ்சிட்டோம் எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு சேரீ அளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போயே நல்லா வாடின மாதிரி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், காயிற அளவுக்கு வந்துருச்சு. இது வந்து நாளைக்கு காலையில் பார்த்தோம்னா நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் நல்லாவே காஞ்சிரும். நம்ம மறுபடியும் நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். ஊரில் சாயந்தரம் 5 மணிக்கே இந்த அளவுக்கு வெயில் பாருங்கள், பயங்கரமான வெயில், மதியான வெயில் மாதிரி அடிக்குது. எல்லாமே புழிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்து நம்ம கொஞ்சமாக காஞ்சிருக்கிறத எடுத்து பொரித்து பார்த்துக்கலாம், நல்லா வரும். நீங்களும் இதேமாதிரி வெயில் இருக்கும்போது சூப்பராக தேவையான அளவுக்கு வடகம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே நல்லாவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட இது கொஞ்சம் வீட்டில் நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி காரம் எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக போட்டிருக்குறோம். அதனால் ரொம்ப காரம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இது காஞ்ச வாட்டி பொரித்து சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடகம் எல்லாமே புழிஞ்சிட்டோம், சூப்பராக வந்திருக்கு. நம்ம டிசைன் எல்லாம் போடல, நெட்டு நெட்டுக்கா அந்த மாதிரி வர மாதிரி இழுத்து விட்ருக்குறோம். வெயில் சீசனில் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது இந்த மாதிரி வடகம், வேறு வத்தல் இந்த ஐட்டம்லாம் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிரும். ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டாவே போதும். மழை காலமாக இருந்தால் ரொம்ப நாளைக்கு காயாது. அதனால் நம்ம இப்போ போட்டு வேணுங்கிறத நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூலில் லீவ்லேயும் இருக்கிறாங்க. அதனால் நம்ம இப்போயே இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். எங்களுக்கு இந்த ஸ்கூல் லீவ் விட்டுருக்குறாங்க. இந்த டைமில் நம்மளுக்கு வேலை கம்மியாக இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா ஹோம் ஒர்க் அது இதுன்னு நிறையா இருக்கும். அதனால் இந்த லீவ்ஸ் டைம்லேயே இந்த வெயில் அதிகமாக அடிக்கும்போது நம்ம இதை ரெடி பண்ணிக்கிட்டோம். நாளைக்கு இதை நம்ம நல்லா காஞ்ச வாட்டி நான் எண்ணெயில் போட்டு அதையும் வீடியோவில் போடுறேன், பாருங்கள். நம்ம நேற்று புழிஞ்சு விட்ட வத்தலெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்சிருச்சு. நான் நைட்டு எடுக்கவே இல்லை, அப்படியே விட்டேன் மழை வராதுங்கிறதுனால. ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி திக்காக உளுந்தது மட்டும்தான் கொஞ்சம் காயணும். அதனால் இன்றைக்கி சாயந்தரம் எடுத்தோம்னா சரியாக போயிடும். நல்லாவே காஞ்சிருச்சு எல்லாமே. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து பார்க்கலாம்.
நம்ம நல்லா காஞ்சிருந்தது மட்டும் கொஞ்சமாக மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இன்னும் மீதி கொஞ்சம் நல்லா காயணும் சாயந்தரம் வரைக்கும். இப்போ உங்களுக்காக மட்டும் கொஞ்சமாக பொரிச்சு காமிக்கிறேன். இல்லை எண்ணெய் ஊற்றி காஞ்சிகிட்ருக்குது. நல்லா சூடான பின்னாடி போட்டுக்கலாம். இன்னும் நல்லா காஞ்சின்னா இன்னும் நல்லா வரும். இந்த வடகத்துக்கு வந்து அளவு தண்ணியாக அந்த இதில் சொல்லியிருக்க மாட்டேன் முன்னாடி. இதில் வந்து 1 கிலோ அரிசிக்கு நீங்கள் 3 லிட்டர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த களி கரெக்டாக வரும். நீங்கள் 1 கிலோ வைக்கிறீங்கன்னா, 1 கிலோ அளவுக்கு செய்கிறீங்கன்னா 3 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம பொரித்து கொடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் பொரிச்சிட்டேன் பாருங்கள். நல்லா நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே இருக்குது. இது நல்லா இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் காஞ்சின்னா நல்லா வரும். இப்போ நம்ம காஞ்சிருந்தது மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து போட்டோம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வீட்லேயே செய்கிறனால உப்பு காரம் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக போட்டுக்கலாம். நான் செஞ்ச இந்த வடகம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு வரேன்.